Hello friends,
பேசு பேசுங்க.
evening snacks recipe தான் பார்க்க போகிறோம். நார்மலாக நம்ம வீட்டில் இருக்க டிஷ்ஷஸ் தான் செய்ய போகிறோம். என்னதுன்னா பொட்டேட்டோ வச்சு கட்லெட் செய்ய போகிறோம். இப்போ நான் பொட்டேட்டோ பாயில் பண்ணி எடுத்துட்டேன். அதோட ஸ்கின்னெல்லாம் வந்து பீல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் வந்து ஃபஸ்ட்டே வந்து பாயில் பண்ணி வச்சுக்கிட்டேன். நாங்கள் ரெண்டு பேருன்றதுனால ரெண்டு குட்டி சைஸ் பொட்டேட்டோ தான் எடுத்துருக்கேன். பொட்டேட்டோ வேணுமா உனக்கு? சுடுதா? சுட்டுருச்சாங்கியோ? இந்தா. பேபிஸ்க்கு வந்து பொட்டேட்டோ வந்து ரொம்பவே நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு. அவங்க நார்மலாக சாப்பிடல அப்படின்னா இந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இப்போது நான் எல்லா பொட்டேட்டோவுமே நல்லா நல்லா வேக வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு மாதிரி நம்ம மேஷ் பண்ணும்போது ஒரு மாதிரி ஹார்டாக இருக்கும். நான் வந்து நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ என்கிட்ட மேஷர் இருக்குன்றதுனால அதை வச்சு மேஷ் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வந்துட்டு ஹீட் ஆகுனதும் கையை வச்சே மேஷ் பண்ணிக்கலாம். இதை வச்சு தான் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. நான் நல்லா மேஷ் பண்ணிக்கிட்டேன் இந்த அளவுக்கு. இப்போ அதில் என்ன ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னா காரத்துக்கு தனி மிளகாத்தூள் 1 ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். அப்புறம் ஃப்ளேவருக்கு கரம் மசாலா கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் தூள் உப்பு.
என்ன சாப்பிட்ற? பொட்டேட்டோ நல்லா இருக்கா?
இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். இனிமேல் வந்து மேஷர் தேவை கிடையாது. நம்ம வந்து கையை வச்சு வச்சுக்கோ. இப்போ நல்லா நான் மேஷ் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதோட நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் பெரிய வெங்காயம், அதுவும் தேவையான அளவு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறோம். நமக்கு விருப்பம் தான் மல்லித்தூள் எதுனாலுமே நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்மளோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான். நான் வந்து கரம் மசாலாவும் தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் போட்டுக்கிட்டேன். அப்பா அப்பாட்ட போ. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்து நான் நல்லா பண்ணிட்டேன். இப்போ அடுத்ததுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கட்லெட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, கார்ன்ஃப்ளவர் மாவில் வந்து டிப் பண்ணி எடுக்கணும். அதுக்காக இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா, கார்ன்ஃப்ளவர் மாவு வந்துட்டு ஒரு ஸ்பூன், இன்னொரு ஹாஃப் ஸ்பூன் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு நான் தேவைக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சமாக வாட்டரை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
இங்க வாளியில தண்ணி இருக்கு, வாளியில கப்பு இருக்கு.
இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியிருக்கேன்.
அந்த கப்பை வந்து செய்யணும்.
இன்னும் கொஞ்சம் நான் ஆட் பண்ணிக்கிறேன் கார்ன்ஃப்ளவர் மாவு.
தண்ணி கீழே ஊற்றிடும். ம், சரி. ஓ,
நல்லா வந்து கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கணும்.
டிவி பார்க்குறியா? வேண்டாம்.
இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது என்ன தேவை அப்படின்னா பிரெட் க்ரம்ஸ். நான் ஆல்ரெடி பிரெட் வந்து பவுடர் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ நம்ம கட்லெட் செஞ்சிடலாம்.
இங்கே காட்டுவியா என்னென்ன எடுத்துருக்கீங்க?
ஆ, காமிச்சேன். இப்போ இதுதான் வந்துட்டு கட்லெட் செய்கிறதுக்கு தேவையான பொருள். பொட்டேட்டோ மேஷ் பண்ணியிருக்கோம், கார்ன்ஃப்ளவர் மாவு, பிரெட் க்ரம்ஸ், அவ்வளோதான். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது பேன் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். கொட்டிடும். அப்போ டீ போட்டு வச்சுக்கோ. இப்போ பேன் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நமக்கு வேணுங்கிற அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கிறோம். ஆக்சுவலி நிறைய ஆயில் ஆட் பண்ணால் வந்துட்டு நல்லா பண்ணலாம். ஆனால் அந்த ஆயில் வந்து ஃபுல்லாக ரிமைனிங் இருந்துச்சு அப்படின்னா சிலதுக்கு யூஸ் ஆகாது. அதனால வந்து கொஞ்சமாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஆனியன் வேணும்னா கூட நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து அதுவுமே கட் பண்ணது எக்ஸஸாக இருந்துச்சுன்றனால அதையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம அதை என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து செஞ்சு வைக்கிறதுக்கு ஒரு பிளேட் எடுத்து வச்சுக்குவோம். இல்லக்கா, இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு வடை ஷேப்பில் குட்டியாக தட்டி இதை கார்ன்ஃப்ளவர் மாவில் டிப் பண்ணிக்கோங்க. டிப் பண்ணிட்டு நம்மளோட பிரெட் க்ரம்ஸில் இப்படி போட்டு நல்லா பரட்டி எடுத்து சட்டி ஹீட் ஆனதும் போட்டு எடுத்துடணும்.
நல்லா ஒரு சாஃப்டான இதில் வரும். அந்த பிரெட் கிராம்ஸ் இருக்கனால நல்லா ஒரு மொறு மொறுப்பான டெக்ஸ்டராக நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌனாக வெந்துக்கிட்டு இருக்கு. ஈவினிங் ஸ்நாக்ஸ் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ரெய்னி சீசன் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா நல்லா இதெல்லாம் சாப்பிட்லாம். வீட்டில் இருக்க டிஷ் தான், ஈஸியான டிஷ் வச்சு எந்த ஒரு செலவுமே இல்லாமல் நல்லா பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ நான் ஒன்று பண்ணிட்டேன். எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள் நீங்களே. ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு போடலாம்.
ஒரு 3 30 செஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணினா போதும்.
ம். ரெண்டு போதாது.
ம். செஞ்சதை உங்கள் ஃப்ரெண்டில் வரைக்கும் காட்டு, கேமரா முன்னாடி வரைக்கும்.
ம். பாருங்கள், நல்லா ஒரு நல்லா ஒரு சூப்பரான கட்லட் ரெடி ஆயிடுச்சு.
இன்னும் ஃப்ரெண்டில் கொண்டு வா.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.